உழைப்பில் நம்பத்தக்கவனாயிரு. ஏற்ற வேளையில் தன் வேலைக்காரருக்கு போஜனம் கொடுத்து அவர்களை விசாரிக்கும்படி எஜமான் வைத்த உண்மையும் வேகமுள்ள ஊழியக்காரன் யாவன்? மத்தேயு இருபத்தி நான்கு நாற்பத்தி ஐந்து. அன்னை தெரசா அம்மையார் அவர்கள் நீங்கள் வெற்றி பெற வேண்டும் என கடவுள் கேட்கவில்லை, நீங்கள் நம்பத்தக்கவர்களாய் இருக்க வேண்டும் என்றே கடவுள் எதிர்பார்க்கின்றார் என கடவுளின் எதிர்பார்ப்பினை குறித்து குறிப்பிடுகின்றார். ஒரு தொழிலதிபர் தன்னுடைய நிறுவனத்திற்கு பணியாளர்களை தெரிவு செய்திட அடிக்கடி நேர்காணல் நடத்துவார். துடிப்புள்ள இளைஞனாக இருந்தால் அவனை இரவு உணவிற்கு அழைத்து செல்வார். உணவு வந்ததும் ஒரு வாய் சாப்பிட்டு விட்டு இன்னும் கொஞ்சம் உப்பு தேவைப்படுகிறது என்று சொல்வார். பிறகு அந்த இளைஞனை கவனிப்பார். அந்த இளைஞன் உடனடியாக கொஞ்சம் உப்பை தன்னுடைய தட்டில் போட்டுக்கொண்டால் அவனை சேர்த்து கொள்ள மாட்டார். அந்த இளைஞன் தானும் ருசி பார்த்துவிட்டு உப்பு தேவையா என்று தெரிந்த பிறகு உப்பு சேர்த்து கொண்டால் அவனை அந்த நிறுவனத்திற்கு தெரிந்தெடுப்பார். இன்றைய உலகில் உழைப்பில் உண்மையாயிருக்கின்றவர்கள் மிகவும் குறைவானவர்கள். கடின உழைப்பை நம்பகத்தன்மையை நிரூபிக்கும் காரணி. உழைப்பை நிராகரிக்கும் பதவி, ஆசை, கர்வம், தலைக்கணம் போன்றவை சக பணியாளர்களையும் தனக்கு கீழ் பணி செய்பவர்களையும் தரைக்குறைவாய் நடத்த ஏதுவாயிருக்கின்றது. மத்தேயு இருபத்தி நான்கு நாற்பத்தி ஐந்து முதல் ஐம்பத்தி ஒன்றில் வேலைக்காரரை கண்காணித்து அவர்களுக்கு உணவு கொடுக்க நியமிக்கப்பட்ட அதிகாரி பார்வைக்கு ஊழியம் செய்யாததால் எஜமானால் தண்டிக்கப்படுகின்றார். லூக்கா இருபத்தி இரண்டு இருபத்தி ஆறு இருபத்தி ஏழில் இயேசு சீடர்களுக்கு போஜனம் கொடுத்து அவர்களை விசாரிக்கும் பணிவிடைக்காரனாய் தன்னை வெளிப்படுத்துகின்றார். நாம் நமது உழைப்பில் நம்பத்தக்கவர்களாய் இருக்க வேண்டும் என்றே ஆண்டவர் எதிர்பார்க்கின்றார். உழைப்பு எந்த மனிதனையும் ஏமாற்றுவது இல்லை, மனிதன் தான் உழைப்பை ஏமாற்றுகின்றான் என்பது ரஷ்ய பழமொழி. ஆகவே உழைப்பை ஏமாற்றாமல் உழைப்பால் நம்பத்தக்கவராயிருப்போம். ஜெபம். கடவுளே, கிறிஸ்துவில் வெளிப்பட்ட உண்மை தன்மையை நாங்களும் கைக்கொண்டு அழைக்கப்பட்ட அழைப்பிற்கு நம்பிக்கைக்குரியவராய் இருக்க அருள் தாரும். ஆமேன். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக மலரட்டும்.